அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, தமிழகத்தில் சமண பௌத்த சமயத்தினுடைய தாக்கம். சங்கத்தமிழ் இலக்கியத்திற்கு சமணர்கள் ஆற்றிய பங்கு அளப்பரியது. சமண முனிவர்கள் இயற்றிய சீவக சிந்தாமணி, நாலடியார் மற்றும் ஐஞ்சிறு காப்பியங்கள், உதயணகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி, நீலகேசி ஆகியன குறிப்பிடத்தக்க இலக்கியங்கள். சங்க இலக்கியத்தினுடைய சமண இலக்கியங்கள் எட்டாம் நூற்றாண்டிலோ அதற்கு பின்னரோ தான் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சில அறிஞர்கள் கருதுகிறார்கள். தமிழில் இரட்டை காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரத்தில் சமண மதத்தினுடைய தாக்கம் அதிகமாக உள்ளது. அகராதிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கிபி எட்டாம் நூற்றாண்டில் சமண திவாகர முனிவர் இயற்றிய திவாகர நிகண்டு, கிபி பத்தாம் நூற்றாண்டில் பிங்கள முனிவர் இயற்றிய பிங்கள நிகண்டு, கிபி பதினாறாம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட சூடாமணி நிகண்டும் தமிழ் மொழிக்கு வளம் சேர்த்தன. கோயில்கள் பாண்டிய நாட்டில் இருபத்தி ஆறு சமண குடைவரை கோவில்களும் இருநூறு கல் படுக்கைகளும் அறுபது கல்வெட்டுக்களும் உள்ளன. மேலும் சமண துறவிகள் தமிழ் காப்பியங்களையும் இலக்கண நூல்களையும் அகராதிகளையும் இயற்றியுள்ளனர். கிபி ஏழு எட்டாம் நூற்றாண்டுகளில் சித்தன்னவாசல் குகைகள் சமண ஓவியக் கலைக்கும் குடைவரைகளுக்கும் சிறந்த எடுத்துக்காட்டாக உள்ளது. மேலும் சித்தன்னவாசல் மலைகளில் வாழ்ந்த சமண துறவிகளினுடைய பெயர்கள் ஏழடி பட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சமணர் படுக்கை கல்வெட்டுக்களாக உள்ளது. இது இரண்டாம் நூற்றாண்டுல வந்து தமிழ் பிராமி வரி வடிவத்திலும் கிபி எட்டாம் நூற்றாண்டுல தமிழ் வரி வடிவிலும் நமக்கு பொறிக்கப்பட்டிருக்கு. கிபி எட்டாம் நூற்றாண்டில் கழுகுமலை சமணர் சிற்பங்கள் மற்றும் வட்டெழுத்து கல்வெட்டுக்கள் தமிழகத்தினுடைய சமணத்தின் மறுமலர்ச்சிக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகின்றது. கழுகுமலை ஒற்றைக்கல் கோயிலை பாண்டிய மன்னன் பராந்தக நெடுஞ்செழியன் என்ற மன்னன் எழுப்பியுள்ளான். தமிழ் சமணர்களின் சமய தலைமையிடமாக மேல் சித்தாமூர் சமண மடம் விளங்குகிறது. சமண குடைவரை கோயில்கள், படுக்கைகள் மற்றும் சிதறால் மலை கோவில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருமலையில் சமணர் கோயில் வளாகத்தில் குந்தவை ஜீனாலயம் உள்ளது. இந்த ஜீனாலயம் பற்றி வரலாற்று ஆய்வாளர் ஆரணி ஆர் விஜயன் அவர்கள் நூல் எழுதியுள்ளார்.
அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, பௌத்த மதம் எப்படி இருந்தது தமிழகத்தில் அப்படின்னு பார்க்க போகிறோம். கிபி இரண்டாம் நூற்றாண்டில் இருந்து முதல் கிபி பத்தாம் நூற்றாண்டு வரையிலே இந்த பௌத்த மதம் தமிழ்நாட்டில் உயர்நிலை பெற்றிருந்தது. பிற்காலத்தில் தான் பதிமூன்றாம் நூற்றாண்டுக்கு பின்னாடி இந்த பௌத்த மதம் மறைய தொடங்கியது அப்படின்னே சொல்லலாம். பழங்கால தமிழ் பௌத்த நூலான மணிமேகலையை காவிரி பூம்பட்டினத்தை தளமாக கொண்டு சீத்தலை சாத்தனார் அப்படிங்கிற புலவர் இயற்றியுள்ளார். இன்றைய பல்லவனேஸ்வரத்தில் கண்டெடுக்கப்பட்ட அக்கால நகர இடிபாடுகளில் நான்காம் ஐந்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த புத்த மடாலயம், புத்தர் சிலை, புத்த பீடம் ஆகியவற்றினுடைய எச்சங்கள் நமக்கு கிடைத்துள்ளன. நாகப்பட்டினம் நகரத்திலையும் மூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பர்மிய வரலாற்று எழுத்துக்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இங்கு அசோகரால் கட்டப்பட்ட புத்த விகார் இருந்ததற்கான ஆதாரமாக இது விளங்குகின்றது. மேலும் குலோத்துங்க சோழனினுடைய அணிமங்கலம் அப்படிங்கிற செப்பேட்டில் புத்த துறவியான காசிப தேரர் நாகநாட்டினுடைய புத்த துறவிகளினுடைய உதவியுடன் ஆறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பௌத்த கோவிலை இவர்கள் புதுப்பித்ததாக கூறப்படுகின்றது. காஞ்சிபுரம் தென் இந்தியாவினுடைய பழைய நகரங்களில் ஒன்றாக உள்ளது. யுவான் சுவாங் வந்ததாகவும் காஞ்சிபுரத்திற்கு வந்ததாக கருதப்படுகின்றது. இவர் வந்து ஏழாம் நூற்றாண்டுல வந்ததாக சொல்லப்படுகின்றது. கௌதம புத்தர் அவரும் வந்து காஞ்சிபுரத்துக்கு வந்திருக்கார் அப்படிங்கிற செய்தி நமக்கு வந்து தெரிய வருகின்றது. அதே போல இந்த நகரத்துல பல்லவர்களினுடைய ஆட்சி காலமான நான்காம் நூற்றாண்டு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரை தலைநகராகவும் இந்த காஞ்சிபுரம் புகழ் வாய்ந்ததாகவும் இருந்தது அப்படிங்கிறது நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். பிரபலமான பல கோயில்கள் இவர்களினுடைய ஆட்சி காலத்துல தான் கட்டப்பட்டிருக்கு. தமிழ் மரபுல பிறந்தவரும் சென் புத்த மதத்தின் நிறுவனருமான போதி தருமன் இங்கு பிறந்தவர் தான். புகழ் வாய்ந்த சமஸ்கிருத எழுத்தாளர் தாசகுமார சரித்திரம் என்ற நூலை எழுதியவரான தண்டின் அப்படிங்கிறவரும் இந்த ஊரை சேர்ந்தவர் தான். அதே போல இன்னொரு சமஸ்கிருத புலவரான பாரவி அப்படிங்கிறவரும் வந்து இந்த காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர் அப்படின்னு தெரிய வருது நமக்கு. அதே போல இங்க வந்து பல்லவ மன்னன் சிம்ம விஸ்வ விஷ்ணுவினுடைய கிரட்டார்ஜுனா என்ற நூலையும் இவர் எழுதியிருக்கிறாரு. புத்தர் கண்ட நான்கு உண்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துன்பம். துன்பம் அப்படின்னா மனிதர்களால் துன்பத்தை தவிர்க்கவே முடியாது. பிறப்பு, நோய், முதுமை, இறப்பு இது எல்லாமே மனிதருக்கு துன்பத்தை தருபவை அப்படின்னு சொல்லப்படுது. பசி, பகை, கொலை, வெகுளி, இழப்பு, மயக்கம் இது எல்லாமே நமக்கு துன்பத்தை தருபவை தான். ஆசை, ஆசைங்கிறது துன்பத்துக்கான காரணம் ஆசை அல்லது பற்றுனே சொல்லலாம். துன்பம் நீக்கல், ஆசையை விட்டு விடுவதே துன்பத்தை நீக்குவதற்கான முறை அப்படின்னு சொல்றாரு. அடுத்து எட்டு நெறிகள் சொல்றாரு. எட்டு நெறிகள் துக்கத்தை போக்க உதவும் வழிமுறைகளாக சொல்லப்படுகின்றது.
புத்தர் கூறக்கூடிய எட்டு நெறிமுறைகள் என்ன அப்படின்னா நற்காட்சி, நல்லெண்ணம், நன்மொழி, நற்செய்கை, நல்வாழ்க்கை, நன்முயற்சி, நற்கடைப்பிடி, நற்தியானம். அடுத்தது தமிழ் மொழியில் பௌத்த படைப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை, குண்டலகேசி, வீரசோழியம் போன்ற பல நூல்கள் இருக்கின்றன.